இன்றைக்கு குருவாரம், பகவானுக்கு உகந்த நாள், சத்குருநாதர்களுக்கு உரிய நாள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நமக. அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் என சராச்சரம் தத்பதம் தரிசிதம் என தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நமக. குரு மாதா குரு பிதா குரு சகலபந்து தஸ்மை ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் சத்குருவே நமக. விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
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 அஞ்சாதே நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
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 விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
நினைக்காத துயரம் பல என்னை வந்து சேரும் போது,
நினைக்காத துயரம் பல என்னை வந்து சேரும் போது,
நினைத்தாலே உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா?
அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் இடம்
கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா?
நாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா.
நாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா.
நாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா.
நாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா.
யோகி ராமா சுரதகுமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராயா.
Yogi Rama Suratkumara Jaya Guru Jaya Guru Jaya Gururaya.
Yogi Rama சுரதகுமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராயா.
Yogi Rama Suratkumara Jaya Guru Jaya Guru Jaya Gururaya.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராயா.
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 பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு. இந்த பாடலில் எல்லாமே வந்திருக்கு. குருநாதன் யார்? எல்லா இறைவனுடைய சுரூபமாக மொத்த இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டக்கூடிய தெய்வமாக காட்சி கொடுக்கிறார். அழுந்தோறும் அணைக்கும் மண்ணை. ஒரு குழந்தை அழுதுட்டான்னா உடனே ஓடி போய் எடுப்பாங்க தாயார். அதே போல் சத்தம் கேட்டோன்னா உடனே போயிடும். அதே போல் நம்ம சதா அவருடைய நாமம் சொன்னால் தான் நம்மளை கண்டுபிடிப்பார். இந்த குழந்தை தேடுது. அழுந்தோறும் அணைக்கும் மண்ணை என் குருநாதன் விழுந்தோறும் எழுக்கும் அப்பன். கீழே விழுந்துட்டோன்னா உடனே தூக்கிடுவார். தொழுந்தோறும் காக்கும் தெய்வம். எப்பவும் தொழுதுகிட்டு அவருடைய நாமத்தை திருநாமத்தை சொன்னால் என்ன ஆகும்? சம்சார சாகரத்திலிருந்து கடை திட்டுவார். எல்லா பிரச்சனைகள்லையும் இருந்து, வாழ்க்கைன்னா பிரச்சனை, இன்றைக்கி ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் பிரச்சனை, பிரச்சனைகள்லேருந்து நம்மளை கடை தேற்றுவார். அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்கார் யோகி ராம் சுரத்குமார் என்ன மகா அவதார புருஷர். அப்போ அந்த பெருமானுடைய நாமத்தை சொல்லணும். சொல்லாமல் நம்ம வேறு அங்கே போனேன் இங்கே போனேன் அங்கே வந்தேன் இங்கே வந்தேன், இதுதான் தேவையில்லாத சங்கதி. உன்னை நீயே அழித்து கொள்ளுகின்றாய், உன்னுடைய பக்தியை அளிக்கின்றாய், ஞானத்தை அளிக்கின்றாய், வைராக்கியத்தை அளிக்காய். அப்போ இவ்வளவும் சேர்ந்து வரணும்னா குருநாதனுடைய குரு கிருப்பைக்கு தான் மெயின். அதான் கபீர்தாசர் பாடல், குரு கிருபா அஞ்சன பயோ மேரி பாயி ராம பீனா கச்சு தேகத்து நாயி குரு கிருபா அஞ்சன.
अंदर राम बाहर राम, अंदर राम बाहर राम, जगाम जन्म हरि भक्त राजा राम. गुरु कृपा अंजन पायो मेरी पाई, राम बिना जग ये गतु नाही. கிருபா அஞ்சன. குரு கிருபை என்ற மைய கண்ணில் தீட்டிடுங்க. அப்போ உங்களை ஒன்றும் செய்யாது. வெளியே போகிறோமா, யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா, யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா, எங்கும் நிறைந்த பரம்பொருளே கூடவே இருப்பா, நான் செல்லுகின்ற இடமெல்லாம் சேமமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். சும்மா இந்த சாமி அந்த சாமி, யாராவது ஒரு குரு வந்துட்டாருன்னா அவரை பிடிச்சிக்கிட்டு நடக்குது, அதெல்லாம் விட்டுறணும். பகவானை தவிர வேற யாரையும் நம்ம அப்படி கிஞ்சிதளவு ஒரு செகண்ட் கூட நம்ம மாறக்கூடாது. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயன். எல்லாருக்கும் கஷ்டம் வரும்னா காரணம் என்ன? நீ தான் காரணம். எதை எதை இப்போ செய்யக்கூடாதோ அதை அவ்வளோ செய்துட்டு இருக்கீங்க. மாதிரி எப்படி கஷ்டம் வராமல் இருக்கும்? பகவானுடைய நாமந்தான் ஒரே கதி. இந்த கஷ்டமான காலத்தில் கூட, இந்த வெயில் காலத்தில் அருப்புக்கோட்டை சந்திரா டிரான்ஸ்போர்ட்டு உரிமையாளர் சந்திரசேகர், சசிரேகா சந்திரசேகர், சரவணன் எல்லாம் ரொம்ப சிறப்பாக ஒரு பஜனை ஏற்பாடு. எவ்வளோருக்கு ஆனந்தம், அந்த ஆனந்தத்தை கொடுக்கணும். அப்போ எப்படி குருவினுடைய மகிமையை பாடணும், பாடுறதுக்குள்ள இதை நம்ம செய்யணும். அப்படி பண்ணோம்னா பகவான் ரொம்ப பிரீதிப்படுவார், சந்தோஷப்படுவார். வந்தவர்களுக்கும் புண்ணியம், கேட்டுக்கொண்டிருக்கிற வராதவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களும் இந்த இது வாட்ஸ்அப் மூலமாட்டு ஃபேஸ்புக் மூலமாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் பலன். ஒருத்தர் கூட கண்ணீர் விட்டு அழுது ஃபோனில் சொன்னார், ஐயா நீ ரொம்ப தொலைதூரமாக இருக்கேன்னு நான் இருந்தேன், இதை கேட்டுக்கிட்டு கதறி கதறி அழுதேன், இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்காதா? அப்போ அதை தன்னை உணர்ந்தால் தலைவலி அறியலாம். இந்த குருவாரத்தில் இந்த செய்தி என்னென்னா, பகவானுடைய நாமத்தை சன நேரம் ஒரு இது கூட விடப்படாது. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு. அதுக்கிடையில் வந்து ஒன்று வந்து இந்த தீய சக்திகள்லாம் உள்ள பூரும். அவரை கும்பிடுங்க, இவரை கும்பிடுங்க, அங்கே இருக்கார், அங்கே வைப்போம், அங்கே போவோம், இங்கே போவோம். அதில் போய் மாட்டிக்கிட்டா க்ளோஸ். ஏன்னா ரொம்ப ஒரு அடிபட்டிருக்காங்க. பக்த சரித்திரங்களை பாருங்கள், பகவானுடைய பக்தர்கள் அடியார்கள் எவ்வளோ இருக்காங்க. நான் யாருக்கும் பேரை குறிப்பிட்டு சொல்லலை. சாமியை விட்டு மாறின உடனே அது அவுட்.
எல்லாம் அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாச்சம் எல்லாம் போயிட்டு. காரணம் என்ன? நீ நவுண்டு போயிட்டான். காரணம் அதான். அந்த மாதிரி பகவானை சிக்கரை பிடிக்கணும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. அதுதான் அந்த பாட்டினுடைய அர்த்தம். அது அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு. அப்போ அபார மகிமாவும் குரு கடாட்சம் அபார மகிமாவும். அழுந்தோறும் அணைக்கும் அன்னை என் குருநாதன், விழுந்தோறும் எடுக்கும் அப்பன், தொழுந்தோறும் காக்கும் தெய்வம் என் குருநாதன், எடுப்போர்க்கெல்லாம் குழந்தை. அம்மையாய் அப்பனாய் தெய்வமாய் தோழனாய் எல்லாராட்டும் வருவார். அதை நம்ம சம்சார சாகரத்தை கடை தேற்றுவதற்கு நமக்கு இன்று வருமோ, நாளை வருமோ, நாளை மறுநாள் வருமோ, யாருக்கு எப்படின்னு சொல்ல முடியாது. இன்று இருப்பார், நாளை இல்லை, நாளை இருப்பார், அதுக்கு மறுநாள் இருக்க மாட்டாங்க. அதனால் பகவானுடைய நாமத்தை தான் இருக்க பிடிக்கணுமே ஒழிய, நீ வேற ஒருத்தர் காலிலையும் போய் உளுந்து ஒன்னே நீ அழிச்சிடாத. அப்படி இருந்தால் கூட தெரிஞ்சுக்கிடுங்க. Bhagavan alone exist, my father alone exist, nobody else, nothing எல்ஸ்ன்னு பகவான் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட பெருமான், அதான் அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடச்சிருக்காரு. அதை இன்றைக்கி குருவாரமாக இருக்குது, அதனால் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு. சொன்னாலாவது ஒருத்தருக்காவது அந்த மைண்ட் செட்டு ஆகுமாங்கிறது தான் பார்க்குறது. ஏன்னா பகவானை மறந்துடாங்க. மறந்துட்டா அவர் கையை விட்டுருவார். நீ வேறு பக்கம் போனீங்கன்னா கையை தட்டி விட்டுட்டு போயிடுவார், போயிட்டே இருப்பார். எவன் இறக்க பிடிக்கானோ அவனை பிடிச்சி சம்சார சாகரத்திலிருந்து கடை தட்டுவார் என்று கூறி இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடி வேண்டினார். அதேபோல் உலக மக்கள் பிரார்த்தனை, உலகத்திலெல்லாம் பார்க்குறோம். இந்த பாருங்கள், இந்த வெயில் வெப்பத்தன்மை மக்கள் உடம்புகள் தாங்க முடியாமல் ரொம்ப வியாதிகளில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் பகவானுடைய கருணையால் அதை மாற்றி அமைக்கணும். அதே போல் இன்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் பிரச்சனை, எல்லா பிரச்சனையில் இருக்காங்க. அப்போ என்ன செய்யணும்? பகவான் நாமத்தை விடக்கூடாது. குரு பக்தி வேணும். சம்சார சாகரத்தில் கடை தேடணும்னா குரு பக்தி வேணும். குரு பக்தி இருந்தால் என்ன ஆகும்? வைராக்கியம் வேணும். அப்போ ஞானம் கிடைக்கும். ஞானத்தை எவ்வளவு ஞான காரியனாக இருக்கக்கூடியது பகவான் யோகிராம் சுரத்குமார் எல்லாம் கொடுப்பார். கொடுத்தா நீ அதிலேருந்து நீ கடை தட்டலாம். அதுக்கு ஒரு பெரிய அரிய வாய்ப்பை பகவான் கொடுத்துருக்காரு. அதனால் இறக பிடிச்சிடுங்க. அதேபோல் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, திண்டுக்கல், மதுரை, திருச்சி, திருச்செங்கோடு, ஈரோடு, குமாரபாளையம், அதேபோல் கோயம்புத்தூர், எல்லா மாவட்டங்களிலும் தலைநகரில் இந்த பஜனை வைக்க இருக்கின்றோம். அதில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் கலந்து கொண்டு சிறப்படையுங்கள். அதுபோல் உங்கள் ஏரியாவிலையும் யாரும் பண்ணாங்கன்னா நீங்கள் இது பகவானுடைய நாமந்தான், நாமத்தை தவிர வேறு ஒன்றும் சொல்லுது கிடையாது. நீங்கள் அருப்புக்கோட்டையில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பகவான் பாடல் தான், வேறு எங்கேயும் பாடல் இல்லை. எனவே இறுக பிடிச்சி அவருடைய நாமத்தை சொல்லுவோம், சம்சார சாகரத்திலிருந்து கரை தேற்றுவோம். அதுபோல் நம்முடைய கஷ்டங்கள்லாம் ஓடிடும். இன்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை பகவான் சொல்லுவார். அந்த பிரச்சனைகள்லாம் பகவானுடைய நாமம் சொன்னோம்னா பெறும். அதுக்கு ஒரே வழி நாம ஜபமும் பஜனையும் தான். அதை ஏற்பாடு பண்ணி நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கலாம். நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வர இருக்கோம். பகவானுடைய தொண்டை தவிர வேறு ஒன்றும் இல்லை. வெளிநாடுகளில் மலேசியாவிலே 2 கோயில் கட்டியிருக்கோம். சிங்கப்பூரில் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் லண்டனில் அன்பர்கள் நாமம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நாடுகள்லேயும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம், கோயில்கள் கட்டியிருக்கோம். அப்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை, புண்ணியத்தை பகவான் கொடுத்துருக்கிறார் என்று கூறி எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து நோய் நொடியின்றி நெடியூடி வாழ நம் பெருமானுடைய திருவடி. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
நீ வீர் வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
நீ வீர் வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்,
ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.